ஜே ஜெயலலிதா என்னும் நான்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான், உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய நல்ல ஆசி பெற்ற வேட்பாளர், கேப்டன் மற்றும் அந்நியருடைய ஆசி பெற்ற வேட்பாளரும், தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர், மக்கள் கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர், மக்கள் ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர், தர்மபுரி நகர கழக செயலாளர் பூக்கடை ரவி அவருடைய மகன் மருத்துவர் ஆர். அசோகன் அவர்களுக்கு தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி தர்மபுரி ஒன்றியம் இலக்கியமெட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட we. Jetteli கிராமத்தில் தர்மபுரி அண்ணா தொழிற்சங்க ஒன்றிய செயலாளர் திரு கே. செல்வம் அவருடைய தலைமையில் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் 100க்கும் மேற்பட்டோர் இணைந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வீடு வீடாக சென்றும் வணிக வரி நிறுவனங்களுக்கும் சென்றும் தீவிர வாக்குகள் சேகரிக்கப்பட்டது. செல்லும் இடமெல்லாம் இரட்டை இலைக்கே எங்களது வாக்கு என்று பொதுமக்களும் கூறிக்கொண்டு வருகிறார்கள். புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி கால சாதனைகள், புரட்சித் தமிழருடைய ஆட்சி கால சாதனைகள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதிகளை முன்வைத்து இந்த தீவிர பிரச்சாரமானது ஈடுபட்டது. இந்த நிகழ்ச்சியிலே கழக இளைஞர் பாசறையை சார்ந்த ஏ. திருப்பதி, மபூப்கான், விக்னேஷ் மற்றும் கோபால், தேமுதிகவைச் சேர்ந்த சீனி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.